ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் siddarthும் நடிகை athithi ராவும் எங்கே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நடிகை athithi ராவும் நடிகர் siddarthும் காதலிக்கிறாங்க அப்படின்னு பல மீடியாவில் கிசுகிசுக்கப்பட்டுச்சு. இந்த சுச்சுவேஷனில் இவங்க ரெண்டு பேருமே நிறைய இடத்துக்கு ஒன்றா ட்ராவல் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. நிறைய ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் ஒன்றா போகவும் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள காதல் இருக்குது அப்படிங்கிறத இவங்க கன்ஃபார்மும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் இவங்க ரெண்டு பேருமே ரிங் மாற்றி என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் ரிங்கோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் இவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச இந்த சுச்சுவேஷனில் எப்போ கல்யாணம் அப்படின்னு நிறைய மீடியாஸ் இவங்களை கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு கப்பலுமே இவங்களுக்கு எப்போ கல்யாணம் அப்படிங்கிறத வெளியில் சொல்லாமலே இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் இவங்க இப்போது இவங்க எந்த இடத்துல கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருக்காங்க. நடிகை அதித்தியோட பேரண்ட்ஸ் அந்த கால ஹைதராபாத்தோட பிரபு குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். இவங்களோட முன்னோர்களும் வனர்பதி ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால athithi Rao and siddarth இவங்களுடைய கல்யாணம் அவங்க முன்னோர்களால் கட்டப்பட்ட நானூறு வருஷம் பழமையான வனர்பதி கோயிலில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்ட பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.